அனைவருக்கும் வணக்கம். மிதுனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மிதுனம் ராசி கூட பொருந்தக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மிதுனம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியாக வருவீங்க. மேலும் திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய மிதுனம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. மிதுனம் ராசியோட அதிபதி புதன் பகவான் மற்றும் திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து ராகு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியம் செய்ய போறீங்க அப்படின்னாலும் அதற்கு முன்னாடி ஒரு தடவை வந்து விஷ்ணு பெருமானியோ அல்லது ஆஞ்சநேய பெருமானியோ அல்லது ராமர் பெருமானியோ வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியம் கையில் எடுத்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு 100க்கு 100% அதிகரிப்பதற்கு இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்மளுடைய திருவாதிரை நட்சத்திர நண்பர்களோட அதிபதி வந்து ராகு பகவான். இவர் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. எப்பவுமே ஒரு ஐதீகம் இருக்குங்க, 10ல் ஒரு பாவியாது இருக்க வேண்டும் அப்படின்ட்டு. அதற்கு தகுந்த மாதிரி இப்போ உங்களுடைய நட்சத்திரநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல பதவி உயர்வுக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவோ எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அல்லாது இப்போ நீங்கள் எந்த ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து சிறந்த லாபகரமாக இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் உங்களுடைய தொழில் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து 100க்கு 100% அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் start பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து புதிதாக ஒரு நல்ல இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் ஸ்டார்ட் செய்வதற்கும் மேலும் நீங்கள் ஸ்டார்ட் செய்வதற்கும் பிஸ்னஸில் வந்து நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து உங்களுக்கு அற்புதமான கணிந்து வரக்கூடிய உன்னதமான மாதமாக வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் நம்மளுடைய ராகு பகவான் கூட கலவையாக வந்து சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகிய 3 கோள்களுமே அமர்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக மார்க்கெட்டிங் துறையில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க, அல்லது ஒரு சில நண்பர்கள் ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ரியல் எஸ்டேட் துறையிலும் மேலும் வந்து மார்க்கெட்டிங் துறையில் வந்து நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இது ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு ஃபேன்சி ஸ்டோரோ அல்லது ஜுவல்லரி ஷாப்போ ரன் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய ஷாப்பில் வந்து நல்லபடியாக உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகம் எழுதிட்டு நீங்கள் ஒரு நல்ல ரிசல்ட்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் இந்த கவர்மெண்ட் எக்ஸாமில் உங்களுக்கு சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மறுபுறம் செவ்வாய் வந்து உங்களுடைய 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இன்கேஸ் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் சனீஸ்வரர் ஆகிய 2 கோள்களுமே கலவையை உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுடைய தந்தைக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுடைய தந்தைக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படி உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ சனீஸ்வரர் கூட கலவையாக வந்து நம்மளுடைய செவ்வாய் பகவானும் சேர்ந்து அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக வந்து உங்களுக்கு சொத்து வந்து வராமல் நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் அந்த சொத்து வந்து இப்போ உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தீர்ப்பாவதற்கும், மேலும் வந்து இப்போ அந்த சொத்துனால யார் கூட பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட ஒரு தடவை அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு ரொம்பவே சுமூகமாக கிடைப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு ஃபேவரபிள் பொசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக தான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நீங்கள் எந்த ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதில் நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு லாபகரமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கு வந்து எதனா ஒரு சில கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து திருமண தடையினால் அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னா குருவுடைய பார்வை உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் விழக்கூடிய அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தும் நண்பர்களே. மேலும் பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒருத்தரோடு ஒருத்தர் நீங்கள் வந்து மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில தாய்மார்கள் வந்து திருமணம் ஆகிட்டு பிள்ளைகள் வரமில்லாமல் ரொம்பவே அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் இந்த ஏப்ரல் மாதம் ஆரம்பித்த உடனே ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா ஒரு சில தாய்மார்கள் வந்து நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணி மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ரெகுலராக வந்து விடாத மெடிசன் எடுத்துக்கிட்டே வாங்க. ப்ளஸ் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் வரம் வந்து அடுத்த 10 மாதத்தில் கிடைப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திர நண்பர்களே, thank you.